Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதராசி படம் எப்படி இருக்குது, அது பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மதராசி படத்தில் முக்கியமாக 6 கதாபாத்திரங்கள் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது சிவகார்த்திகேயன் நடிப்பு ரொம்பவே அழகாகவே இருந்துச்சு. மதராசி படத்தை இயக்கவர் AR Murugadoss, இசையமைப்பாளர் அனிருத். சிவகார்த்திகேயன், அனிருத் இருவரும் சேர்ந்து இணைவதால் இந்த படத்திற்கு மிகவும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படம் முதல் நாளில் 12.8 கோடி வசூல் செய்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மட்டும்தான். இரண்டாவது நாளில் இந்த திரைப்படம் உலகளவில் 50 கோடி வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது. இந்த படத்தின் 2 ஃபைட்டுகள் ரொம்பவே ரசிகர்களிடையே வரவேற்பு பெற்றிருக்கிறது. AR Murugadoss தொடர்ச்சி ஃபெயிலியர் படங்கள் கொடுப்பதனால இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதனால் ஒவ்வொரு கதைகளையும் ரொம்ப யதார்த்தமாக கதை எழுதி திரைக்கதையை அமைத்திருக்கிறார் AR Murugadoss. அதனாலே ரசிகர்கள் சோஷியல் மீடியாக்களில் அதிகம் பகிரப்பட்டு இந்த திரைப்படம் மிகுந்த வரவேற்பு பெறும் என இந்த திரைக்கதையை AR Murugadoss ஒரு லவ் ஸ்டோரியாக, புதுவித ஸ்டோரியாக இந்த படத்தில் முயற்சி செய்திருக்கிறார். அதனால் இந்த திரைப்படம் லவ் மற்றும் ஆக்ஷனாக இந்த திரைப்படம் வந்திருக்கிறது. இதனால் AR Murugadoss நல்ல திரைக்கதையை அமைத்து தன் ரசிகர்களுக்கு விருந்து அளித்திருக்கிறார்.
ஆனால் அனிருத் இந்த திரைப்படத்திற்கு இசை சரியாக அமைக்கவில்லை என்று மக்களிடையே மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் இந்த திரைப்படம் 2 நாட்களிலே 50 கோடி தாண்டி இன்னும் வரும் வாரங்களில் இந்த திரைப்படம் 80 கோடி வசூலிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய சேனல் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Subscribe to my channel.